இந்த பித்தப்பை கற்கள் எதனால் உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பித்தப்பை அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய பைல், பித்த நீரை வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பேக் மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம பாட்டிமாலாம் வச்சுருப்பாங்க தெரியுமா, சுருக்கு பை, அந்த மாதிரி இருக்கும். அதில் சின்னதாக ஒரு டக்ட் வந்து தான் நம்மளுடைய டைஜஷன் ட்ராக்ல அது வந்து கனெக்ட் ஆகி இதில் இருக்கக்கூடிய பித்த நீர், இந்த பைல் வந்து அப்பப்போ டைஜஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பித்தப்பையை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடலில் செக்ரீட் ஆகக்கூடிய மொத்த பைலுமே அடிக்கடி உங்களுடைய டைஜஷன் ட்ராக்குள்ளே வந்து விழும். அதனால் என்ன ஆகும், டயரியா தான். ஸோ பித்தப்பை எடுத்தவங்க யாருன்னா இருந்தால் கேட்டு பாருங்களேன், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க. ஐயோ நினச்சி பார்க்க முடியலைங்க, திடீர் திடீர்னு லூஸ் மோஷன் ஆகுது, திடீர்னு கான்ஸ்டிபேஷன் ஆகுது, தலை சுத்தல், மயக்கம் வருது, இதுக்கப்புறமும் நான் இந்த பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதங்கள், ஒரு ஐம்பது அறுபது நாட்கள் நீங்கள் உங்கள் ஹெல்த்துக்காக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி டயட் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த பித்தப்பை கற்களை ஈஸியாக நம்மளால் ரிமூவ் பண்ண முடியும்.